ஒரு ஆடு வருது அது ஆடாக இருக்கலாம் அல்லது வெள்ளை ஆடாக இருக்கலாம் கருப்பாடாகவும் இருக்கலாம் எது வந்தாலும் அது நல்ல கனவு தான் உங்கள் கனவில் ஆட்டுக்கு பால் கொடுப்பது போல் ஒரு கனவு கண்டாலும் அதுவும் நல்ல கனவு தான் அதே போல் ஆட்டிடம் பால் கறப்பது போல் நீங்கள் கனவு கண்டாலும் அதுவும் நல்ல கனவு தான் ஆடு மேய்ந்து கொண்டு இருக்கிற மாதிரிக்க ஒரு கனவு ஒரு வேலைக்காக வெளியூர் செல்லலாம் அல்லது நம்மளுடைய ஊரையே மாற்றி வெளியூரில் கூட குடிப்போக்கலாம் இந்த மாதிரி சூழல்கள் ஏற்படும் ஆட்டை பழி கொடுக்குற மாதிரி ஒரு கோயிலில் வந்து நேர்த்திக் பழி கொடுக்குறாங்க அந்த மாதிரி கனவு கலந்தும் போது உங்களுக்கு நல்லது நடக்கும் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் ஆனால் கறிக்கடையில் ஆடை வெட்டுற மாதிரி ஒரு கனவு காண்பது வந்து சிறப்பில்லாத கனவு கறிக்கடையில் ஆடு தொங்க விட்டுருக்கிறது போல் வெட்டி தொங்க விட்ருக்காங்க தோல்லாம் அந்த மாதிரி கனவுலாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சிறிய சிறிய பிரச்சனைகள் ஏற்படும் ஒரு ஆடு உங்களை துரத்துவது போலவும் உங்களை முட்டுவது போலவும் கனவு கண்டால் உங்களுக்கு தொழில் ரீதியாக நண்பர்களால் பிரச்சனைகள் ஏற்படும் கவனமாக இருக்கிறது ஆடு உங்கள் வீட்டுக்குலேருந்து நிறையா போகிறது மாதிரியும் உங்கள் தோட்டத்துலேருந்து நிறையா போகிறது மாதிரியும் பட்டியிலேருந்து நிறையா போகிறது மாதிரி வெளியே போகிற மாதிரிக்கே ஒரு கனவு கண்டால் அது சிறப்பில்லாத கனவு ஆனால் உங்கள் வீட்டுக்கு நிறைய ஆடுகள் வருவது போலவும் உங்கள் பட்டிக்குள்ள நிறைய ஆடுகள் இருப்பது போலவும் வருவது போலவும் கனவு கண்டால் அது நல்ல கனவு ஒரு ஆடு இறந்து கிடப்பது போல் ஒரு கனவு கண்டால் அது ஒரு சிறப்பில்லாத ஒரு கனவு துக்க செய்திகள் வரப்படும் குட்டி ஆடுகளை கனவில் காணும்போது நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும் பொதுவாக ஆடுகளை கனவில் காணும்போது அது ஆடு கருப்பாடு வெள்ளாடு இந்த மாதிரி ஆடுகளை கனவுல காண்பது ஒரு சிறப்பான நல்ல பலனை தரும்